கள்வனின் தீராக்காதல் சங்கரேஸ்வரி, அத்தியாயம் 9. முதல் முறையாக அவளறியாது குடித்த மது மேனி முழுவதும் பரவவே தலை சுற்ற ஆரம்பித்தது. விழிகளோ சொருக தன்னை நோக்கி அடிக்கும் பிளாஷ் லைட்டின் வெளிச்சம் தாங்க முடியாது விலகிச் செல்லவே தடுமாறினாள். சரியாக அந்த நொடி அங்கே வந்த தருண் அவளை தாங்கி பிடித்து தன் தோளோடு அணைக்க யாரென தெரியாது தாங்கி பிடித்தவர்களை நிமிர்ந்து காண கூட முடியவில்லை. கொஞ்சம் வளைய விடுங்க, வளைய விடுங்க கூறிய தருண் அவளை தாங்கி பிடித்தவாறே அந்த வரவேற்பு அறையிலிருந்து வெளியே அழைத்துச் செல்ல தான் ஏற்பாடு செய்த ரிப்போர்ட்டரை கண்டு தலையசைத்தாள் விநாயகம். என்னாச்சி, எனக்கு ஏன் தலை சுத்துது? அந்த நொடியிலும் அழைத்துச் செல்பவனிடமிருந்து விலகத்தான் எண்ணினாள். என்னை விடு! திறக்க முடியாத கண்களை சிரமப்பட்டு திறக்க முயல அவளை தாங்கிய பிடியை அழுத்த பற்றினானே தவிர ஒரு வார்த்தை கூட அவனோ பேசவில்லை. அவளின் உதடுகளோ, விஜய், உங்க அம்மாவை நான் கொலை பண்ணல, ஏன் என்ன நம்ப மாட்டேங்கிங்க புலம்ப, போதை ஏறினால் பெண்களுக்கும் ஆழ்மனதில் இருக்கும் எண்ணங்கள் வெளிவரும் போல நினைத்தவாறு அந்த ஹோட்டலில் இருந்த ஒரு அறைக்குள் அவளை அழைத்துச் சென்றான். உள்ளே சென்று படுக்கையில் படுக்க வைத்தவனின் விழிகளோ புடவை நழுவிய அவளின் பால்வண்ண பஞ்சு மெல்லிடையில் பதிந்தது. சில தினங்கள் முன் வேலைக்காரன் கேசவன் மூலம் அவன் அறிந்த ஒன்று, இருவருக்கு இன்னும் முறைப்படி திருமணம் நடக்கவில்லை என்று. எலியும் பூனையுமாகத்தான் இருக்கிறார்கள் என்பதை அறிந்தான். அதைவிட சிறு துளி கூட இருவருக்கும் மற்றவர்களின் மீது எண்ணமில்லை என்பதையும் அறிந்தே வைத்தானே தவிர தந்தையிடம் கூறவில்லை. அந்த நொடியே அவனின் மனமோ மகிழினியின் அழகினை ரசிக்கத்தான் செய்தது. அந்த அழகு அவனுக்கு மது அருந்தியும் தராத போதையை கொடுத்தது. இப்போது அந்த அறையில் அவர்கள் இருவர் மட்டுமே இருக்க தன் தாடையை தடவியவாறு இருந்தவனின் பார்வையோ அவளை முழுவதும் ஆராய எண்ணங்களும் எங்கெங்கோ சென்றது. அதனை கலைப்பது போல் படுக்கையில் விழுந்தாலும் உதடுகளோ விஜய் நேத்திரனை எண்ணி முழுங்கிக் கொண்டே இருந்தது. எதுக்காக என்ன உனக்கு பிடிக்க மாட்டேங்குது? என் அம்மாவை ஏன்டா மறந்த? நீ ஒரு சீட்டர். நீ கேட்ட பணத்தை நான் கொடுக்கலன்னா என்ன வேணாலும் பண்ணுவியா? சொல்லுடா சொல்லு புலம்ப தருணன் செவியில் நன்றாக அந்த வார்த்தைகள் விழுந்தது. மகிழ், நானா விஜய், கண்ணை தர என கூறி அவளின் கன்னங்களை தட்ட உதறிவிட்டு திரும்பிக் கொண்டாள். என்கிட்ட பேசாத போ. விழிகளில் ஏறிய மயல் அவளிடம் கிறங்க வைத்து மனமோ அவளை தனதாக்கிக் கொள்ள நினைத்தது. இந்த நொடி அவளை தான் என்ன செய்தாலும் அவளால் எதிர்க்க முடியாது. இருந்தும் ஏனோ உள்ளமோ கேட்கவில்லை. முதல் முறையாக ஆண்மகன் உணர்ச்சியை தூண்டிவிட்டதெல்லாம் உள்ளத்திலும் பதிந்தவளாக மாறினாள்.
விஜயின் மீது இவளுக்கு காதல் இல்லை என்பது நன்றாக புரியவே தன் காதலை வளர்க்க நினைத்தான். பெட்ஷீட்டினை எடுத்து முழுதாக மூடியவனோ தனித்து இப்படியே இவளை விட்டுச் செல்ல மனமில்லாமல் சோஃபாவிலே அமர்ந்தான். இவன் நினைத்தான், இப்போதே விஜயநேத்தனை அழைத்து கூற முடியும், அல்லது இவனை சென்று வீட்டில் கூட விட முடியும். அப்படி செய்ய மனமில்லை. இவளோடு இருக்க வேண்டும், இவளை பார்த்த வண்ணமே இருக்க வேண்டும். தன் அருகில் இவள் வேண்டுமென ஒவ்வொரு அணுவும் துடித்தது. இனிப்பு கூட உண்ண உண்ண திகட்டிவிடும். ஆனால் அவளின் அழகோ பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் போல் இருந்தது. மணியை காண இரவு 9. இப்போது அயர்ந்து அவள் உறங்கியும் விட அமர்ந்தவாறே தன் கைபேசியை எடுத்தவனுக்கு செய்திகளோ நோட்டிபிகேஷனில் காட்ட என்னவென்று கண்டான். மகிழினியை பற்றிய செய்திதான் பரவி கொண்டிருந்தது. ஒரு மணி நேரம் கூட முழுதாக முடியவில்லை, அதற்குள்ளவா இவளை பற்றி செய்தி பரவியது? இது நிச்சயம் தன் தந்தையின் பார்ட்னர்ஸ் ஏற்பாடு என்பது தெரிந்தும் அவனோ அதனை கண்டுகொள்ளவே இல்லை. விஜயநேத்திரனோ இரவு உணவினை முடித்துவிட்டு மாடியேற அவனின் கைபேசிற்கு குறுஞ்செய்தி ஒன்று வந்தது. புதிதாக ஒரு நம்பர். என்னவென்று பார்க்க அதில் தருண் தன் மனைவியை தாங்கி பிடித்து அறைக்குள் அழைத்துச் செல்லும் புகைப்படம் இருந்தது. அதனை கண்ட நொடியே விழிகளோ அனலாய் சிவக்க சூரியனை விட அக்னியின் உச்சத்தில் இருந்தான். தருணின் மீதல்ல அவனின் கோபம், மகளின் மீதேதான் இருந்தது. அவளின் அலைபேசிக்கு அழைக்க நினைக்கும் போதுதான் நம்பர் இல்லாததை நினைவுக்கு வந்தது. அப்போது அவனின் கைபேசியில் RS நிறுவனத்தின் உரிமையாளரான இறந்த சத்தியவதனின் மருமகள் போதையில் இருக்கும் காட்சி ஒளிபரப்பப்படுகிறது என்ற வார்த்தைகளை கண்டவனோ வேகமாய் திறந்து பார்த்தான். அதில் மகிழினி போதையில் தள்ளாடியது, பிளேட்டினை கீழே போட்டது, அதைவிட அவளையும் இழிவுபடுத்தி சத்தியவதனி பெயரையும் கெடுப்பது போல் சிலர் கருத்துக்களை தெரிவித்திருக்க கட்டுகாய் வெடிக்க தயாரானான். இவள் கெட்டது இல்லாமல் கஷ்டப்பட்டு சம்பாதித்து வைத்த தன் அன்னையின் பெயரையும் கெடுத்து வைத்திருக்க உதவியாளர் ராமமூர்த்தி கலைத்து இப்போது மகிழினி இருக்கும் ஹோட்டல் பற்றி விசாரித்தான். தருண் தாங்கி பிடித்து அறைக்குள் அழைத்துச் செல்லும் புகைப்படமும் போதையில் தடுமாறிய அவளின் செயலும் நினைவுக்கு வந்து சினத்தை ஏற்ற காரினை எடுத்து சீறிட்டு விரைந்தான். அரை மணி நேரத்திலே அந்த ஹோட்டலில் முன்னே வந்து நின்றவனோ வரவேற்பில் விசாரித்து ரிசப்ஷன் நடந்த இடத்திற்கு சென்றான். அங்கே இப்போது ஒரு சிலர் மட்டுமே இருக்க அவனின் பார்வையோ மகிழினி எங்கே என காண முன்னே வந்து நின்றாள் ஆதிகேசவன். மற்றவர்களுக்கு கேட்காது, என்னடா நீ இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்க, குடும்ப மானமே போச்சு, நல்ல வேளை தருண் வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க, இல்ல என்னெல்லாம் பண்ணி வச்சிருப்பாளோ, பார்க்க கண்ணுக்கு லட்சணமா இருந்துட்டு இப்படி சரக்கடிக்கிறா, வீட்டுல வச்சு குடிச்சா சரி, பொது இடத்துல வச்சு உன் பொண்டாட்டி என் அப்பா உன் அம்மா சம்பாரிச்ச பேரையே கெட்டு போக வச்சுட்டாடா போ.
என ஏற்றி விடுவது போல் இன்னும் கூறிக்கொண்டே போக, இப்ப அவ எங்க இருக்கா? தருண் வீட்டுக்கு கூட்டிட்டு வரலையா? இல்லையே என்றதும் தன் மகனுக்கு அழைத்து கேட்க அவனோ ஓர் அறை நம்பரை கூறினான். அதை விஜயநேத்திரன் கூறும் போதே அங்கிருந்து விரைந்தவனோ அந்த அறையை தேடிச் செல்ல, நீ ஏண்டா அவளை வீட்டுல விடாம ரூம் போட்டு அந்த பொண்ணு கூட இருக்க? மகனிடம் கைபேசியில் கத்தவே, வேற எதுக்கு அந்த விஜய கடுப்பாக்கி பிரச்சனையை உண்டு பண்ணத்தான். என்னமோ பண்ணி தொலை, உன்னை தேடித்தான் வரான் என கூறி கைபேசியை வைத்துவிட இங்கே மகிழினி அருகில் வந்து அவளின் கன்னத்தை தட்டி எழுப்பினான். மகிழினி, மகிழினி எழுந்துரு, இங்கே பாரு மகிழினி. தட்டி உலுக்கி எழுந்தமர வைக்க விழித்தவளுக்கோ இன்னும் போதை தெளியவில்லை. தூக்க கலக்கத்தில் சினுங்கும் சிறுமியை போல் சினுங்கிக் கொண்டு மறுபடியும் பொத்தன சரிய அதே நேரம் ஹாலிங் பெல் சத்தம் கேட்க அவளின் நிலை கண்டு சென்றான் தருண். அரைக்கதவினை திறக்க சட்டென புயல் வேகத்தில் உள்ளே நுழைந்த விஜயநேத்திரன் படுக்கையில் குறுக்காக படுத்து பிதற்றிக் கொண்டிருக்கும் மகிழினியைத்தான் கண்டான். எதுக்கு டக்குன்னு உள்ளக்க வந்த? உனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் அக்னியின் அரசனாக உரிமையவனோ அவள் அருகில் சென்று அவளை எழுப்ப முயற்சித்தான். மகிழ் எழுந்திரு, மகிழ்! கரம் பற்றி தன்னை நோக்கி பலம் கொண்டு இழுக்க, போ, நான் இங்கேதான் இருப்பேன், வரமாட்டேன், எனக்கு நீ வேண்டாம் போ. தன் பூக்கரங்களால் அவனின் நெஞ்சில் அடித்து கூறவே எரிகின்ற நெருப்பில் எண்ணெய் என்ன பெட்ரோலை ஊற்றியது போல் தீச்சுவலையானான். உன் பொண்டாட்டிக்கு என் கூட இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு போலையே என விஜயனை வெறுப்பேற்றுவது போல் நக்கலோடு கூற சட்டென தன் உருமேறிய கரம் கொண்ட மகிழினியின் கன்னத்தில் பதித்தான். அதனை கண்ட ஒரு நொடி திருக்கிட்ட தருணோ விஜயன் கோபமோடு கத்த அவனை விட உச்ச கோபத்தில் இருந்ததோ வாய மூடு கர்ச்சித்தவன் அடித்த அடியில் மயங்கிய தன்னவளை தன் கரங்களில் பஞ்சு பொதுகையாய் தூக்கி கொண்டு அறையை விட்டு வெளியேறினான். தன்னவளை அடித்ததற்கு பழி தீர்ப்பேன் என்ற எண்ணத்தோடு தூக்கி கொண்டு செல்பவனை கண்டவாறே விழிகள் சிவக்க நின்றிருந்தான் தருண். காரின் பின் சீட்டில் மயங்கிய நிலையில் இருந்தவளை கிடத்தியவனோ வீறிட்டு காரினை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். அவனின் ஆத்திரம் கோபம் அனைத்தையும் ஸ்டேரிங்கில் தான் செலுத்தினான். வீட்டில் வந்து நிறுத்தியவனோ மறுபடியும் அவளை தூக்கி கொண்டு வந்து அவளின் அறையில் படுக்கையில் வைத்தவனோ அங்கிருந்த பொருட்கள் அனைத்தையும் வீசி எறிந்து தன் ஆத்திரத்தை மட்டுப்படுத்த முயற்சி செய்தான். இவளால் இன்று அன்னைக்கு நிகழ்ந்த கெட்ட பெயர், சுய உணர்வு இல்லாமல் இவள் இருக்க உடன் ஒரே அறையில் அந்த தருணம். இவளை அடித்தால் அவனுக்கென்ன அப்படி ஒரு தவிப்பு, தன் மீது கோபம்? இவள் என்ன மனைவியா அல்லது அவனின் மனைவியா? இவளா? பல்லை கடித்து புலம்பியவனோ அவளை ஒன்றும் செய்ய முடியாது படாரென கதவினை சாத்தி வெளியேறினான்.
மகளை பற்றி தவறான செய்தி பரவியதை கண்ட கோசலையோ தாங்க முடியாத வேதனையோடு அழுது தவித்தார். மருமகளும் மகனும் ஆறுதல் கூறியும் கோசலையின் மனம் அடங்கவில்லை. தன் மகளை இப்போதே காண வேண்டும், அவளுக்கு என்னாச்சோ தெரியவில்லையே புலம்பி தவிக்க யோசித்து ஒரு வழியாக உணவினை எடுத்தான் வேந்தன். அம்மா, நான் விஜயனுக்கு கால் பண்ணி கொடுக்கிறேன், நீங்க பேசுங்க என்றதும் அவரும் சரி என்க விஜய் நேத்திரனுக்கு அழைத்தான். அப்போதுதான் மகிழினி அறையை விட்டு வெளியேறியவனோ அழைப்பு வருவதை பார்த்து எடுத்து ஹலோ என்றான். விஜய், நான் கோசல பேசுறேன்ப்பா, மகிழ் இப்ப எங்கப்பா? அழுகையோடு கேட்க கோபத்தில் இருந்தவனுக்கு அவரின் தவிப்பும் அழுகையும் கரைய வைத்தது. இங்க வீட்டுலதான் இருக்கா. செய்தியில வர்றதெல்லாம் பொய்தானப்பா? நான் அவளை அப்படி வளர்க்கலப்பா, உனக்கு அவளை பத்தி நல்லா தெரியும்ல விஜய். எங்க எதுவும் கூற முடியாது தன் தலையில் தானே அடித்துக் கொண்டான். விஜய் கண்ணா, விஜய் உருகிய குரலில் அழைக்க, உங்க பொண்ணுக்கு நான் இருக்கிற வரைக்கும் ஒன்னும் ஆகாது, நீங்க எதையும் நினைக்காம நிம்மதியா தூங்குங்க, நான் பாத்துக்கிறேன் கூறியவனோ அழைப்பினையும் துண்டித்து விட்டான். தன் தவறு என்னவென்று அப்போதுதான் புரிந்தது. கோபத்தில் மூர்க்கத்தனமாய் இருந்துவிட்டு காயப்படுத்தி விட்டேனே. எரிச்சல், கோபம், இயலாமை, தவிப்பு விட்டால் சித்தமே குழம்பிவிடும் நிலையில்தான் இருந்தான் விஜய் நேத்ரன். கனவுகள் காணாமல் போகும் காலை நேரம். கீழே இறங்கி உணவுண்ண டைனிங் டேபிளில் வந்து அமர்ந்த விஜய் நேத்திரனுக்கு மகளின் நினைவுதான். உடன் சேர்ந்து நேற்று அவளை அடித்ததும் நினைவுக்கு வந்தது. ச்சே, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் ஏன் அவகிட்ட மட்டும் கண்ட்ரோல் இல்லாம இருக்கேன்? என் மனசு என்னதான் எதிர்பார்க்குது? தன்னையே கேட்டு குழம்பியவனோ பரிமாறும் கேசவனிடம் அவளை பற்றி விசாரித்தான். மேடம் இன்னும் ஆபீஸ் போகல சார், ரூமை விட்டு வெளியே வரவே இல்லை என்றதும் உணவே இறங்க மறுக்க அப்படியே கரம் கழுவி விட்டு அவளின் அறை நோக்கி சென்றான். தான் சாத்திவிட்டு சென்ற அறை இன்னும் அப்படியே இருக்க உள்ளே நுழைந்தவனின் விழிகளில் விழுந்தது ஆழ்ந்த நித்திரையில் துயில் கொள்பவளின் முகம் மட்டும்தான். போர்வையை முழுவதும் இழுத்து மூடியிருக்க தான் அடித்த கைத்தரம் பதிந்த அவளின் கன்னமோ இன்னும் சிவந்திருக்க நெற்றியில் அடித்துக் கொண்டான். அருகில் சென்று தொடாமலே மகிழினி அழைக்க அவளிடம் எந்த உணர்வும் இல்லை. ஒரு நொடி எதுவும் ஆகிவிட்டதோ மனமோ பதற சட்டென அவளை தொட்டு உழுக்கும் நேரம் அனல் கொதிப்பை அவளின் வதனத்தில் உணர்ந்தான். என்ன இவளுக்கு இப்படி கொதிக்குது? ஒரு நாள் அடிச்ச போதையா? மனம் நினைக்க மனசாட்சியோ, ஏண்டா அவளை எப்ப பார்த்தாலும் தப்பாவே புரிஞ்சுக்கிட்டு இருக்க, அவ எங்க சரக்கடிச்சா, யாரோ அடிக்க வச்சிருக்காங்கன்னு சொல்லு. திருத்தி சொல்ல கேட்கும் மனநிலையில் அவன் இல்லை. அறையை விட்டு வெளியேறியவனோ கேசவனை அழைத்து தெரிந்த மருத்துவர் யாராவது இருக்கிறார்களா என கேட்டு நம்பரை வாங்கி வீட்டுக்கு வர கூறினான்.
ஹாலில் காத்திருந்த மருத்துவரிடம் பேசிய அடுத்த அரை மணி நேரத்தில் மருத்துவர் வந்துவிட மகிழினி அறைக்கு அழைத்துச் சென்றார். மகிழினியை பார்த்ததும் நேற்று அந்த இரவு ஒளிபரப்பான செய்தி மட்டுமே நினைவுக்கு வர, இந்த பொண்ணுதான் நேத்து நைட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணது மருத்துவரை பரிசோதித்தவாறே அவர் கேட்க, உள்ளுக்குள் பற்றிய கோபத்தையை கட்டுப்படுத்தியவனோ, இந்த ஜெனரேஷன்ல பொண்ணுங்க குடிக்கத்தானே செய்யறாங்க, இதுல என்ன தப்பு இருக்கு டாக்டர், என்னாச்சு இவளுக்கு என்றான். சாதாரண காய்ச்சல் தான், இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், டேப்லெட் எழுதி தரேன், நேற்று ட்ரிங்க்ஸ் பண்ணது இவங்களுக்கு ஒத்துக்கல போல என கூறி அவளுக்கு ஊசி போட்டு எழுந்து முடிக்க அவரை அழைத்து கொண்டு வெளியே வந்தான். பின் கேசவனிடம் சொல்லி அனுப்பி வைத்து மறுபடியும் மகிழினி அறைக்குள் நுழைந்தவனுக்கு நேற்று ஒளிபரப்பான செய்தியை எப்படி இவள் சமாளிக்க போறா, இவ இந்த வீட்டை விட்டு வெளியே போனாலே இதைத்தானே பேசுவாங்க, ஆனா இது உண்மை இல்லை அப்படிங்கறத நிரூபிச்சா தான் இவளால வெளியில நிம்மதியா நடமாட முடியும், முதல்ல இவ கண்ணு விழிக்கட்டும் கேட்போம் என்ற எண்ணத்தில் வெளியே சென்று விட்டான். உடனிருந்து அவளை கவனிக்க வேண்டும் என்பதால் அவனுக்கு தெரியவில்லை. நேரம் சென்று மாலை நேரம் வந்துவிட மெல்ல மெல்ல கண் விழித்த மகிழினிக்கு மேனி முழுவதும் அடித்து போட்டது போன்று அப்படி ஒரு வலி. ஒரு நாள் முழுக்க படுக்கையில் இருந்தது வேறு. கை கால்கள் எல்லாம் சட்டென மரத்து போக திடப்படுத்திய போராடி நெற்றியை தேய்த்து எழுந்து அமர்ந்தாள். காய்ச்சல் சற்று குறைந்திருக்க பசியோ வயிற்றை கிள்ள அருகில் இருந்த தண்ணீரை எடுத்து குடித்தவளோ இன்டர்காமை எடுத்து கேசவனுக்கு அழைப்பு விடுத்து காஃபி கூறினாள். அடுத்த 10வது நிமிடத்தில் வேலை செய்யும் பெண்மணி காஃபியை அவளின் அறைக்கே கொண்டு வந்து கொடுக்க அதனை குடித்த பின்பே சற்று தெம்பும் தெளிவும் வந்ததைப் போல் உணர்ந்தாள். ரிசப்ஷன் செல்லும் போது கட்டிய புடவையிலே இன்னும் இருக்க மணியை காண 6. நெற்றியை தேய்த்து புருவத்தை சுருக்கியவளுக்கு நேற்று இரவு நடந்த நிகழ்ச்சிகள் நினைவுக்கு வர ஏதோ தவறு நடந்திருக்கிறது என்பது புரிந்தது. விநாயகம் தன்னிடம் போதையில் இருக்கிறாய் என கூறியதும் தன்னை போட்டோ எடுத்தது வரைதான் நினைவில் இருக்க தலையை சிலுப்பியவளோ கைபேசியை எடுத்து பார்த்தாள். அவளை பற்றிய சித்தரிப்பு செய்திகளாக இருக்கவே கரங்களை முறுக்கி கோபம் கொண்டவளின் விழிகளில் கண்ணீர். அதுவும் கடைசியில் தருண் தன்னை தாங்கி பிடித்து அழைத்து செல்வது இருக்கவே அவன் தொட்ட இடமெல்லாம் அருவருப்பாய் உணர்ந்தாள். அவன் தன் அழகினை ரசித்து கூறியது வெறும் மனதினை எரிக்க குளியலறை சென்றவளோ தன்னையே குளிர் நீரில் தணிக்க முயன்றாள். பின் உடைமாற்றி படுக்கையில் அமர மருத்துவர் வந்து தன்னை பரிசோதனை செய்து அறிகுறி தெரியவே எப்படி வீட்டிற்கு வந்தோம் என்பதை பற்றி யோசிக்க தருணின் மீது நம்பிக்கை இல்லை. அப்படியென்றால் யார் தன்னை இங்கு அழைத்து வந்தார்கள் நினைத்து கொண்டிருக்க அவளின் அன்னையிடமிருந்து அழைப்பு. அதனை எடுத்து தவிப்போடு பேசியவரிடம் சிறிது நேரம் ஆறுதலாய் தனக்கு ஒண்ணுமில்லை என்பதை பற்றியும் கூறி வைக்க அவரோ விஜயநேத்திரிடம் பேசியதை பற்றி கூறினார். அப்படின்னா இவன் தான் என்னை கூட்டிட்டு வந்தானா? எப்படி வந்தான்? யோசனையாய் வெளியே வர அவன் இல்லை. சுத்தம் செய்யும் பெண்மணியிடம் நேற்று நடந்ததை பற்றி கேட்க, சாதா நேத்து உங்களை கூட்டிட்டு வந்தாரு மேடம் வீட்டுக்கு. அப்போ நீங்க மயக்கத்துல இருந்தீங்க. காலையில உங்களுக்கு சரியான காய்ச்சல், டாக்டரை கூட்டிட்டு வந்து பார்க்க வச்சாங்க என கூறி தன் வேலையை பார்க்க சென்றாள். கேட்ட மகிழினிக்கு அலையாய் ஆர்ப்பரித்தது மனம். இவ்விஷயத்தில் யார் என்ன கூறினால் என்ன, அவன் தன்னை நம்பினானே அதுவே போதும். அந்த நொடி பட்டமாய் வானத்தில் பறப்பது போன்ற உணர்வு. அவன் மட்டும் தன் முன்னே இருந்தால் ஓடிச் சென்று அணைத்திருப்பேன் நினைக்க தலையில் புன்னகையோடு தானே கொட்டி கொண்டாள். வெளியே சென்றவனும் இரவு நேரம் போல்தான் வீட்டுக்குள் நுழைய ஹாலில் அவனுக்காகவே காத்திருந்தாள் மகிழினி. ஆனால் வழக்கம் போல் அவளை கண்டும் காணாதது போல் வேலைக்காரனிடம் உணவினை எடுத்து வைக்க கூறி மாடி ஏறினான். அவன் வரும் நேரம் பார்த்து தானும் சென்று டைனிங் டேபிளில் அமர்ந்து கொள்ள கீழே இறங்கி உணவருந்த வந்தவனோ அவளைக் கண்டு அமர்ந்தான். கேசவன் இருவருக்கும் சேர்ந்தே பரிமாறி முடிக்க, நீங்க போங்க, இனி நான் பாத்துக்கிறேன் மகிழினி கூறியதும் வேலைக்காரர்கள் சென்றுவிட புதிதாக பார்ப்பவனிடம் பேச தயங்குவது போல் உணவினை கூட அளந்த வண்ணமே இருந்தாள். அவள் பேச வாய் திறப்பதற்குள் அவனை முதலில், உனக்கு தருணம் எப்ப தெரியும் என்க ஒரு நொடி குழம்பினாள். உன்னைத்தான் கேக்குறேன் அதட்டலாக வார்த்தைகள் தெளிக்க, ஏன், எதுக்கு, என்னாச்சு, காரணம் சொன்னாதான் சொல்லுவியா? இல்ல அது வந்து ஒரு நாள் ஆபீஸ்க்கு வந்தாங்க, அப்போ நான் அவங்க உங்களோட சொந்தம்னு தெரியும், அதுக்கு முன்னாடி பார்த்தது இல்ல. என்னைக்கு வந்தான்? 3 வீக்ஸ்க்கு முன்னாடி. அப்ப ஏன் என்கிட்ட சொல்லல? உங்களை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது, பேசலையே, அதான் சொல்லல. என்னை பத்தி தெரியாது பேசலனாலும் அவன் வந்ததை நீ சொல்லியிருக்கணும். சரி, அன்னைக்கு வந்து அவன் என்ன பேசுனா என்க அவனின் மிரட்டல் பற்றி கூறினாள். அதுக்கப்புறம் வேற எப்ப மீட் பண்ணீங்க நீங்க? கேட்க சொல்லென கோபம் ஏறியது. அவனின் கேள்விகளோ தன்னை சந்தேகப்படுவது போன்றே இருந்தது. சொல்லு கத்தவே, அப்போ என்ன பேசினா அதையும் சொல்லு என்றதும் அப்போதும் தன் அழகினை குறிப்பிட்டு பேசியதை கூறவும் விஜய் நேத்திரனுக்கு தருணின் எண்ணம் என்னவென்று இப்போது முழுமையாக புரிந்தது. ஏன் கேக்குறீங்க? நீ நேத்து நைட் அந்த தருணோட ஒரே ரூம்ல இருந்த என்றதும் அதிர்ச்சியாகி எழுந்தே விட்டாள். இல்ல, நோ வே, அதுக்கு சான்ஸே இல்ல முகத்தை அருவருப்பாய் வைத்துக் கொண்டு கூற அதனை கண்டவனோ, அப்ப நீ ஷேஃபா தான் இருந்த, ஆனா என் அம்மா பேரை எவ்வளவு கெடுக்கணுமோ அவ்வளவு கெடுத்துட்டடி, வெற்றிகரமா. அதுவும் யார் என்ன கொடுத்தாலும் வாங்கி குடிச்சிருவியா, டேஸ்ட் கூட பார்க்க மாட்டியா என்க அதன் பின் தான் எப்படி மது அருந்தினேன் என்ற விஷயம் புரிய வந்தது. அடுத்த புதன்கிழமை உனக்கு எனக்கு கல்யாண கோவில்ல வச்சு அன்னைக்கு ஈவினிங் எல்லாருக்கும் தெரியப்படுத்துற மாதிரி ரிசப்ஷன் இருக்கு. உனக்கு தேவையான ஏற்பாட்டை நீயே பண்ணிக்கோ, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
கல்யாணம்னா என்னால முடியாது. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேனே, உங்களை எனக்கு சுத்தமா பிடிக்காதுன்னு. நான் உன்கிட்ட விருப்பமானு கேட்கல சரியா? நான் சொன்னதை கேட்கணும்னா கேளு, இல்ல அப்படின்னா எல்லாத்தையும் விட்டுட்டு உன் வீட்டை பார்த்து ஓடிடு. இந்த தொழிலு வீடு இதெல்லாம் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். இதுவே தன் முடிவென கூறி அங்கிருந்து சென்றுவிட யோசனையாய் அமர்ந்தாள். எதுக்கு இவன் திடீர்னு இப்படி முடிவெடுத்தான்? வெளியுலகம் என்ன தப்பா பேசிட்டு இருக்கிறதால இந்த முடிவெடுத்தானா? நான் இன்னும் அத்தை இறந்தது எப்படி அப்படிங்கறத கண்டுபிடிக்கலையே. புலம்ப வைத்து சென்றவனை நினைத்து திட்டி தீர்த்தான். ஆதிகேசவன், வரதன், விநாயகம் மூவரும் ஒன்றாக அமர்ந்திருக்க நேற்று மகிழினி அவமானப்பட்டதை பற்றி தான் பேசினர். உன் மகன் மட்டும் குறுக்க வராம இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இன்னைக்கு முழுக்க அந்த பொண்ணு ஆபீஸ் பக்கம் கூட எட்டி பார்க்காது போல. நம்ம நினைச்ச மாதிரியே அவமானத்துல வீட்டுக்குள்ளே கிடப்பா என வரதனும் கூற, ஆமா நான் இன்னொன்னு கேள்விப்பட்டேன், கொஞ்ச நாள்ல நடக்க போற அந்த அவார்டு விழால இருந்து RS company பேர் பின்னாடி போச்சான் என விநாயகமும் கூறினார். நம்ம ஏற்பாடு பண்ண அந்த சின்ன விஷயத்துக்கே இவ்வளவு நடக்குதுன்னா இன்னும் ஏதாவது பண்ணணும். முழுசா அந்த கம்பெனி பேரே அழிக்கணும். அப்பதான் நம்ம ஸ்டடி அணிக்க முடியும். எப்படியாவது அந்த நிறுவனத்தோட பிரச்சனையை கிளப்பி விடணும். சத்தியவதனி கிட்ட இருந்த ஆளுமை, அதிகாரம், திமிர்த்தனம், வீராப்பு, தொழில் யுக்தி எதுவுமே இந்த பொண்ணு கிட்ட முழுசா இல்லை. இதுதான் நமக்கு பலமே. ஒர்க்கர்ஸ் பிரச்சனை, வருமான வரித்துறை பிரச்சனை, அந்த கம்பெனி சைட் பிரச்சனை, இப்படி எல்லாத்தையும் இறக்கணும் கூற ஆதிகேசவனின் உள்ளமோ அதனை கேட்டு குளிர்ந்தது. இவர்கள் இருவரும் ஒரு மாங்காயை நோக்கி குறிவைத்தால் அவர் மட்டும் ஒரே கல்லில் இரண்டு மாங்காயை குறிவைத்தார். தொழிலால் தான் இழந்த கோடிகளை இதன் மூலம் திருப்பி பெற நினைத்தார். அலுவலகத்தில் இனி தனக்கு பிரச்சனை சூழப் போகிறது என்பதை அறியாது சத்தியவதனி இறப்பிற்கு யார் காரணம் என்பதையும் இதுவரை அறிய முடியாது இருக்க இடையில் இப்போது விஜய் நேத்திரனோடு திருமணம். இது மட்டும் தருணுக்கு தெரிந்தால் பின் என்னாகும்? நன்றி.